என்ன ஒரு கடைசி ஒரு 3 மாச காலம் வேண்டாம், இல்ல ஒரு மாச காலம் வேண்டாம். வராங்க வராங்க, எலெக்ஷன் உடனே வருவாங்க, அடிச்சு பிடிச்சு கொண்டு வராங்க. தமிழர் தமிழர் தமிழர். எம்பியோட என்னத்தை புடுங்க போறீங்க? இப்ப எம்பியோட என்னத்தை புடுங்க போறீங்க? எம்பி வந்து என்ன செய்வார்? எம்பி வந்து என்ன செய்வார்? என்ன செய்வார் இதுல? நீங்க அப்ப உடைச்சாங்க என்ன இது? உடைச்சாங்க என்ன? இவ்வளவு கடைக்காரரும் என்ன செய்யறது? ஒரு நாளைக்கு ஒரு கடையில வேலை செய்யறாங்க 10 பேருனா 10 பேர் சம்பளம் எடுத்து அதுகள் சாப்பிடுவோம். உங்களோட திமிர் கொழுப்புகளுக்கு நான் இதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறோம்? எத்தனை மக்கள் பொதுமக்கள் எத்தனை பேர் பாதிக்கப்படுறோம்? அதை சொல்லுங்க. நீங்க எம்பி வந்து நீ என்னத்தை செய்வ? தமிழர் ஒரு மக்களுக்கு ஒரு அமைப்பு இல்லாம மக்கள் மக்கள் என்று சாகுறீங்க. எலெக்ஷன் வரைக்கும் வாரீங்க, மக்கள் ஆய்வு அதை செய்வோம் இதை செய்வோம்ன்றீங்க. வந்தா எல்லாம் தூக்கி சீட்டுல இருத்தி விட என்ன செய்றீங்க? என்ன வேலை ரோட்டை பாருங்க. என்னப்பா நேற்று அறிவிக்கிறீங்க, இன்றைக்கு வந்து புடுங்குறீங்கன்னா என்ன நியாயம் இது?
வந்து இடிச்சதை கட்டி கொடுத்தா
இதுக்கு இப்ப ஒழுங்கு செய்யுங்க. இப்ப உடைச்சதுக்கு ஒழுங்கா செய்யுங்க. மிச்சாக்கள்லாம் கடை திறப்பினோம். அவளை அந்த மாதிரி இவ்வளவு இந்த அண்ணா இருக்கு, அங்கே திருப்பி காட்டுங்க. இவ்வளவு பேரும் கடையில பணியாளர், இவ்வளவு பேர்த்த வீட்டுலையும் சோறு சமைக்கணும். அதுகள் இன்றைக்கு காசு பண்ணாதான் நாளைக்கு சாப்பிடுங்க. அதுகள்.